ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Kutty Island. இன்னைக்கு நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம்.
நான் வாங்கிட்டு வந்திருக்கா?
நண்டு.
இப்படி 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 இப்படி. ஏய் இந்த ஐ ஐ ஐ டேர் டேர் வெளியே போகுதுப்பா.
இந்த நண்டு கொண்டு வந்து கொடுத்ததுலேருந்து போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஏன்னா அரை மணி நேரமாக இது கூடவே நேரம் போயிடுச்சு. பாத்திரத்தில் போட்டால் பாத்திரத்துலேருந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வெளியே வந்துக்கிட்டே இருக்குது. தட்டை போட்டு மூணு நாளும் தட்டை தள்ளி விட்டுட்டு வெளியே வருது. சரி, தட்டை போட்டு மூடி வைக்கலான்னு பார்த்தாலும் இந்த நண்டு உயிரோட தான் செஞ்சிடணும். ஏன்னா செத்து போச்சுன்னா செஞ்சால் நல்லாவே இருக்காது இந்த நண்டு. பழவேற்காடோட ஃபேமஸான நண்டு வந்து பொட்நண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த நண்டு பொட்நண்டு வகையை சேர்ந்தது தான். ஆனால் அது பச்சை நண்டு, இது கருப்பு நண்டு. பச்சை நண்டு தான் எக்ஸ்போர்ட் ஆகும், இது வந்து எக்ஸ்போர்ட் பண்ண மாட்டாங்க. ரெண்டுத்துக்கும் வந்து டேஸ்ட்லேருந்து சத்துலேருந்து எல்லாம் ஒன்று தான். ஆனால் அதை ஏன் எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா அது கொஞ்ச நாளைக்கு உயிரோடவே இருக்கும். இது ஒரு ரெண்டு நாளைக்கு தாங்கிறதே அதிகம் தான், சீக்கிரமாக இறந்து போயிடும். இப்போ கடல் நண்டுலாம் இறந்ததுக்கு அப்புறமும் ஐஸில் வச்சு சாப்பிடலாம், நல்லாவே இருக்கும். ஆனால் இந்த நண்டு வந்து ஐஸில் வச்சு சாப்பிட்டா இது சாப்பிட்றதுக்கு உண்டான பிரயோஜனமே கிடையாது. ஏன்னா இது ஒரு மாதிரி இறந்தது உடனே வந்து தண்ணி விடுற மாதிரி ஆகி சதையெல்லாம் உருகி தண்ணி மாதிரி போயிடும். அதனால இது உயிரோட இருக்கும் போதே தான் சமைக்கணும். மறுபடியும் சொல்றேன், இது உயிரோட இருக்கும் போது தான் சமைக்கணும். ஏன் இதை உயிரோடவே அதை சித்திரவதை பண்றேன்னு கேட்காதீங்க. இது இறந்துட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது கிடையாது, ஃபுட் பாய்சன் கூட ஆகும். அதனால இது உயிரோட சாப்பிடணும், ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிடணும். உயிரோடனா உடனே அதுக்கும் ஒரு கமெண்ட் போடுவீங்க, உயிரோட தின்பியா அப்படியே அப்படின்னு கேட்பீங்க. இல்லைங்க, இதை உயிரோட இருக்கும் போதே இதை க்ளீன் பண்ணி சமைச்சிடணும். ஒரு அரை மணி நேரமா இது கூட இப்படியே தாங்க போராட்டமா இருந்துச்சு. அதுல இருந்து வெளியே போகவும் நான் பிடிச்சி போடவும் இதுவே தான் எனக்கு வேலையா இருந்தது. பாருங்க எங்கெங்க போய் ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தது. எனக்கே ஒரு டவுட் இருக்கு, ஒருவேளை ஒரு நண்டு ரெண்டு நண்டு நம்ம எங்கன்னா மிஸ் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு இதுல அனுபவம் இருக்கு. ஏற்கனவே எங்க வீட்டுக்காரர் இந்த மாதிரி நிறைய நண்டு கொண்டு வரும்போது நான் அந்த மாதிரி ஒரு ஒன்று ரெண்டு நண்டை விட்டு இருக்கேன். அது அதுக்கப்புறமா நைட்டு தூங்கும்போது கால் கிட்ட வந்து நடந்து போன அனுபவம்லாம் இருக்கு. அதனால நண்டு வாங்குனீங்கன்னா எத்தனை நண்டு வாங்குனீங்க எத்தனை செஞ்சீங்கன்றதை கணக்கு வச்சுக்கிட்டு செய்யுங்க. உண்மையிலே இந்த நண்டோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பொட்டு நண்டும் சரி இந்த நண்டும் சரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் ஹீட் உடம்புக்கு, ஆனால் அவ்வளோ நல்லது. இந்த எலும்பு வலி, அதுக்கப்புறம் வந்து ரத்தக்கட்டு எங்கன்னா இருந்தால் கூட இதை சமைச்சு சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இன்னைக்கு நான் இது ரெண்டு டிஷ்ஷு பண்ணேன். இதில் இதில் வந்து நண்டு தொக்கும் நண்டு ரசமும் பண்ணேன். ரெண்டுமே செம்ம சூப்பராக இருந்தது. ஆனால் நண்டு ரசத்தை இந்த வீடியோ கூட சேர்த்து என்னால் போட முடியல, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போச்சு. அதனால் நண்டு பொரிக்கிறத மட்டும் நான் இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். பார்த்து வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நண்டு பொரியலும் எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இப்போ இந்த நண்டை க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நான் வெளியே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த நண்டை நீங்கள் ஒரு தடவை உடச்சிட்டிங்கனாலும் இதை கழுவக்கூடாது. ஏன்னா கழுவிட்டிங்கன்னா அதில் இருக்கிற சத்தும் டேஸ்ட்டும் அதிலே போயிடும். அப்புறம் நீங்கள் சக்கையை தான் செஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு சுத்தமாக இருக்காது. அதனால நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நண்டு சூப்பராக இருக்கும். இந்த நண்டுன்னு இல்லைங்க, கடல் நண்டும் அதே மாதிரி தான். அதை நம்ம கட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா அது தண்ணியில் போட்டு அலசுனீங்கன்னா அதில் இருக்கிற அந்த கொழுப்பும் சரி அதோட சதையும் சரி அதுலேயே போயிடும். அப்புறம் அதில் டேஸ்டே இருக்காது. எனக்கு மூணு நண்டோட கொடுக்கு உடைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட கால் மணி நேரம் ஆச்சு. அதனால நான் அவரை கூப்பிட்டுட்டேன், வேலை இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு இதை மட்டும் பண்ணி கொடுத்துட்டு போங்கன்ட்டு. அவரும் வந்தாரு. வந்த உடனே சட்டு சட்டுன்னு எல்லாத்தோட காலையும் உடச்சி கொடுத்துட்டு போயிட்டாரு. ஏன்னா அது கால் இருக்கிற வரைக்கும் தான் அதுல பயமே இருக்கும். ஏன்னா காலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு அந்த அளவுக்கு பயம் இருக்காது, நான் செஞ்சிருவேன்.
ரொம்ப மேல தூக்காத, வீடியோ.
ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு செய்யும் போது ரொம்பவே பயந்தேன். கையிலே எடுக்க மாட்டேன், கிட்டேயே போக மாட்டேன். அது அந்த இருந்ததுன்னா அந்த ரூம் பக்கமே போக மாட்டேன். எங்கள் அம்மா தான் அதை க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. க்ளீன் பண்ணிட்டு அதை எப்படி செய்யணும்னு சொல்லிடுவாங்க.
ஆமா.
நான் அடுப்பில் கிண்டி வேலை மட்டும்தான் பார்ப்பேன். ஆனால் இப்போ பழகிருச்சு. வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலும் சரி, வீட்டில் பசங்களுக்கும் சரி, அடிக்கடிக்கு சமைச்சு கொடுத்ததால இப்போ பயமே இல்லை. எங்கள் அம்மானா அதை எங்கள் மாமியார் தான் செய்வாங்க. நண்டோட எல்லா காலையும் இவர் உடச்சி கொடுத்துட்டாரு. உடச்சதுக்கு அப்புறமா நிறைய நண்டு ரொம்ப சாதுவாயிடுச்சு. சில நண்டுங்க வந்து ஓடிக்கிட்டு தான் இருந்தது நல்லா வேகமாகவே. ஆனால் எல்லாமே உயிரோட தான் இருந்தது. நான் ஒரு மூணுல இருந்து ஒரு அஞ்சு வாட்டி கிட்ட வந்து தண்ணியை மாற்றி மாற்றி நல்லா அலசி எடுத்துட்டு அந்த காலெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவி நல்லா எடுத்தாச்சு. இதுக்கப்புறமா அது ஓடை பிரிச்சதுக்கு அப்புறமா அதை கழுவக்கூடாதுன்றதால தான் நான் முன்னாடி எல்லாத்தையும் அலசி எடுத்துட்டேன். பாருங்க தண்ணி எந்த அளவுக்கு தெளிவா இருக்குன்ட்டு. இந்த மாதிரியான உயிரோட நண்டை வந்து க்ளீன் பண்ணும்போது அதோட ஓடு வந்து சீக்கிரமா விடாது, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும். இன்னும் பொட்டு நண்டுன்னு சொல்றேன் பார்த்தீங்களா, அதோட ஓடெல்லாம் ரொம்பவே கஷ்டமா இருக்கும், எடுக்க வரவே வராது. கமெண்ட்ஸ்ல ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க நண்டை க்ளீன் பண்ற வீடியோ போடுங்கன்ட்டு. இதுல நான் அந்த அளவுக்கு நல்லா தெளிவாவே காமிச்சிருப்பேன் பாருங்க. ஏன்னா நண்டை க்ளீன் பண்றது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. மீனாச்சும் ஒவ்வொன்றுத்தையும் ஒவ்வொரு மாதிரி க்ளீன் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா நண்டு எல்லா நண்டும் ஒரே மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். ஆனா எந்த நண்டா இருந்தாலும் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அதை உடைச்சதுக்கு அப்புறமா தண்ணியில போட்டு அலச அலசுன்னு அலசாதீங்க, அது டேஸ்டே இருக்காது. என் பையன் தான் இன்னைக்கு வீடியோ எடுத்தான். வீடியோ எடுக்கும் போதே சொல்லிக்கிட்டே தான் இருந்தான், இத்தனை நாளா நீங்க வீடியோ போடும் போதாச்சும் கமெண்ட்ஸ் தான் திட்டிக்கிட்டு இருந்தாங்க, இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா உங்களை ப்ளூ கிராஸ்லேயே ஃபோன் பண்ணி போட்டு கொடுத்துருவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தான்.
நிறைய பேருக்கு நண்டோட ஓட்டில் இருக்க சதையை பற்றி தெரியாது, அவங்களுக்காக சொல்கிறேன். நண்டில் இந்த மாதிரி நடுவில் ஒரு பேக் மாதிரி இருக்கும், அது மட்டும்தான் அதோட கழிவு, அதை மட்டும்தான் எடுத்து போடணும். மற்றபடி இதை பாருங்க, நான் விரலை வச்சு எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இது நண்டோட சதை பகுதி. இது போட்டு செஞ்சாதான் நண்டோட குழம்பா இருந்தாலும் சரி, ரசமாக இருந்தாலும் சரி, தொக்கா இருந்தாலும் சரி, பொரியலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்க, இதை எடுத்து போட்டு சமைக்கணும். இது வந்து கழிவு கிடையாது, இது நண்டோட சதை பகுதி தான். நண்டு வந்து இன்னொரு தோலை உருவாக்கிக்கிட்டு இருக்கு உள்ள. இப்போ பாருங்க, நண்டை இப்படிதான் க்ளீன் பண்ணணும். ஓடை எடுத்துட்டு இந்த ரெண்டு பக்கமும் வெள்ளை கலர்ல இருக்கு பாத்தீங்களா, இந்த பேக் மாதிரி இருக்கிறத எடுத்துட்டு மேல இந்த கண்ணு சைடு இருக்கும் பாருங்க, அதையும் பிச்சை எடுத்துடணும். எடுத்துட்டு அதோட கீழ் சைடில் அது இருக்கு பாத்தீங்களா, இதையும் எடுத்துடணும். எடுத்துட்டு அங்கே ஊசி மாதிரி ரெண்டு இருக்கும், நான் அது சேர்த்து எடுத்துட்டேன், அதையும் எடுத்துடணும். எடுத்துட்டு எப்பவுமே இந்த மாதிரி உயிரோட இருக்கிற நண்டுக்கு மட்டும் காலை பிக்கவே கூடாது. பிச்சிட்டிங்கன்னா இப்படிதான் காலை விட்டுடும். ஆனா இது வந்து கடல் நண்டுக்கு இப்படி கிடையாது, அது இறந்து போய் தான் இருக்கும். ஆனா இந்த நண்டு வந்து நம்ம காலை உடைக்கும் போது தனக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு சொல்லிட்டு அது காலை தன்னால கழட்டி விட்டுட்டு கீழே விழுந்துரும், அதை தப்பிச்சுக்கிறதுக்காக. அதனால இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு லாஸ்டா தான் வந்து அந்த காலில் இருக்கிற லாஸ்ட் முனையை வந்து பிச்சை எடுக்கணும். அது வரைக்கும் எடுக்கக்கூடாது. உங்களுக்காக காட்டுறதுக்காக தான் நான் இப்படி போடுறேன். போட்டால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, காலை விட்டுடும். அதனால வந்து பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி முழுக்கட்டின்னு இருக்கும், அதனால தான், மற்றபடி ஒன்றும் கிடையாது அது காலை விடுறதாலலாம். இப்போ பாருங்க, இது இந்த நண்டு வந்து இறந்து கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இதை நான் வந்து எடுக்கிறேன் பாருங்க. இது வந்து காலை விடாது, அப்படியே இருக்கும் அந்த கால். ஏன்னா இது இறந்து கொஞ்ச நேரம் ஆனதால இதுக்கு வந்து அந்த காலை விடாது. அது வந்து உயிரோட இருந்ததால தனக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு சொல்லிட்டு அந்த காலை கழட்டி விட்டுடும். இப்ப பாருங்க, நான் ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை காட்டுறேன். இது வந்து அந்த இறந்ததுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு காலை எடுத்தது, இது உயிரோட இருக்கும் போதே காலை எடுத்தது. இப்படிதான் காலை விட்டுடும். ஏன்னா அதுக்கு காலை கழட்டி விட்டுட்டு போயிடுச்சுன்னா அந்த கால் மறுபடியும் வளர்ந்துக்கும். அதுக்காக தனக்கு ஒரு ஆபத்து வருதுன்னு சொல்லிட்டு கழட்டி விட்டுட்டு போயிடும். நான் நண்டை க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே பக்கத்து வீட்டுக்காரங்க கூழ் ஊத்துறேன் வாமான்னு சொன்னாங்க. அதோ இருங்கக்கா நண்டை க்ளீன் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொன்னேன். அதே மாதிரி க்ளீன் பண்ண உடனே கையை கழுவிட்டு போய் கூழும் வாங்கிட்டு வந்துட்டேன். லேட்டாக போனதால கருவாட்டு குழம்பு கிடைக்கல. பரவாயில்ல, நம்மளுக்கு தான் நண்டு தொக்கு இருக்கே, அதை வச்சு கூட செம்மையா ஜம்முன்னு சாப்பிட்றலான்ட்டு நானும் நண்டு தொக்கு செய்யறதுக்கும் நண்டு ரசத்துக்கும் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். காய்கறி நறுக்கிட்டு இருக்கும்போது தானுங்க தோணுச்சு, ஐயோ மெயினான பொருளை எடுத்துகிட்டே வரலையே. ஏன்னா நண்டு தொக்குனாலே அதில் முருங்கைக்காய் இல்லைன்னா நண்டு தொக்கு முழுமையடையாதுங்க. நான் ஒரு முருங்கைக்காச்சும் போடலாம், ஏன்னா நண்டு நிறைய இருக்குது, ஒரு முருங்கைக்காய் போதும், இல்லைன்னா நிறைய ஆன மாதிரி ஆகிடும்னு சொல்லிட்டு மரத்தில் போய் ஒரே ஒரு முருங்கைக்காய் மட்டும் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ அவ்வளோதாங்க, நண்டு தொக்கு செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. நண்டை க்ளீன் பண்ண நண்டை போட்டுட்டு அந்த தண்ணியை கண்டிப்பாக அதில் ஊற்றிருங்க, ஏன்னா வேஸ்ட் பண்ணிடாதீங்க, அதுதான் டேஸ்ட்டே கொடுக்கும். பெருசு பெருசாக இருக்க நண்டெல்லாம் நான் இப்படி உடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூடவே நறுக்கி வச்ச வெங்காயமும் தக்காளி, அதுக்கப்புறமா கொத்தமல்லி தண்டை மட்டும் நல்லா எடுத்து உடச்சி இதிலே போட்டுக்கிறேன்.
கூடவே முருங்கைக்காய், அப்புறம் மஞ்சப்பொடி, கல் உப்பு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நண்டுக்கு இறாலுக்கெல்லாம் வந்து உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்கன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சது, இதையும் போட்டுட்டு தேவையான அளவு கொஞ்சமாக முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி போட்டுட்டு நல்லா குலுக்கி விடணும். அதை குலுக்கி விடும்போதே அதோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், இதில் வேற எதுவும் பெருசாக பண்ண வேண்டியதே கிடையாது. இப்போ இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி அடுப்பில் வச்சிடலாம். நண்டு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்ச நேரத்துலேயே வெந்துடும். பாருங்க, நண்டு வெந்தோன்னே இந்த மாதிரி தான் நல்லா ஆரஞ்சு கலரில் ஆகிடும். பாருங்க, சூப்பராக இருக்குது. வாசனை சும்மா ஜம்முன்னு செம்மையாக இருக்குது. ஆனால் தண்ணி இன்னும் கொஞ்சம் வத்த வேண்டியது இருக்குது, அதனால அடுப்புலேயே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தட்டி வச்ச பூண்டு இதையும் போட்டு நல்லா செவக்கா வறுக்க விடணும். நல்லா இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம நல்லா தண்ணி வத்தி போய் இருக்கிற அந்த நண்டு தொக்கை வந்து இது கூட சேர்த்துடலாம். ஒரு கையிலே பிடிச்சிட்டு செய்யறதால சரியா காட்ட முடியல. பாருங்க, இதுல இதோட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விடணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்கு, அதுவும் நல்லா வத்தட்டும். இது அவ்வளோவா வத்தணும்னு அவசியம் கிடையாது. இதுவே த சாதத்துல போட்டு பிணைஞ்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டா இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு மிளகு தூளை மேலே தூவி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கிண்டு கிண்டிட்டு மறுபடியும் நறுக்கி வச்ச கொத்தமல்லியை தூவி விட்டோம்னா நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்க, உண்மையிலேயே சூப்பராக இருக்கும், அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூடவே நான் நண்டு ரசமும் செஞ்சேன். ஆனால் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதால அது தனி ஒரு வீடியோவாக போடுறேன். அவ்வளோதான், நண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது நல்லா கிளறி விட்டுற வேண்டியதுதான். அடுப்பையும் ஆஃப் பண்ணிட்டேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் இதுதாங்க சமையல். ஒயிட் ரைஸு, அப்புறம் நண்டு பொரியல், நேற்று வச்ச மீன் குழம்பு, கூழ், கொத்தரக்காய் முருங்கைக்காய் பொரியல், அதுக்கப்புறமா நண்டு ரசம். இன்னைக்கு சாப்பாடை நான் தான் சாப்பிட்டு காமிக்க போகிறேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கார் இல்லை, அவர் ஒரு வேலையாக வெளியே போயிருக்காரு. ஃபஸ்ட்டு நான் கூழ் தான் குடிக்க போகிறேன். கூழுக்காக தான் இந்த நண்டு பொரியலை எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். கூழ் பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வீடியோ முன்னாடி நண்டு சாப்பிட கொஞ்சம் கூச்சமாக இருந்துச்சு. ஏன்னா நண்டு சாப்பிடும்போது கூச்சமே பார்க்கக்கூடாது, நல்லா மென்று ருசித்து ரசித்து சாப்பிடணும். அதனால வீடியோக்காகவே ஒரே ஒரு பீஸை மட்டும் சும்மா சாப்பிட்டு காமிக்கலான்னு சாப்பிட்றேன். உண்மையிலே சொல்கிறாங்க, அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. முருங்கைக்காவை மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு ஒரே ஒரு முருங்கைக்காவாச்சும் போடுங்க, அதோட டேஸ்ட் அதில் இறங்கிடும். ஆனால் முருங்கைக்கால சதெல்லாம் இருக்காது, எல்லாமே அதிலே கரைஞ்சிடும். இப்போ நேற்று வச்ச மீன் குழம்பையும் நண்டையும் வச்சு தான் சாப்பிட போகிறேன். பாருங்க, நண்டில் எவ்வளோ சதம் இருக்குன்ட்டு. உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டுங்க. ட்ரை பண்ணுங்க கண்டிப்பாக.